அன்பானவர்களே, சாத்தானின் பிள்ளை சைமன் தூக்கிப்பிடிக்கும் பார்ப்பன அடிமை ம.பொ.சி அவரை பற்றி போன வீடியோவில் பார்த்தோம். அவரை பற்றி மேலும் ஒரு சில தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1938வது வருஷம் தந்தை பெரியார் அவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை கையில் எடுத்தார். அந்த நேரத்தில் முதலமைச்சராக இருந்த ராஜகோபாலாச்சாரியார் போராட்டத்தில் ஈடுபட்டவங்களை கைது செஞ்சு சிறையில் அடைச்சார். தாளமுத்து, நடராஜன் போன்றவரெல்லாம் சிறையிலேயே செத்து போனாங்க. போராட்டத்தை ஒடுக்க நினைச்சு தொண்டர்களை சந்திக்க முடியாத அளவுக்கு தந்தை பெரியாரை பெல்லாரி சிறையில் அடைச்சாரு ராஜகோபாலாச்சாரியார். அதோட விளைவு தமிழ்நாடு தமிழருக்கு அப்படிங்கிற முழக்கம் தமிழகம் எங்கும் ஓங்கி ஒலிச்சிச்சு. அந்த காலகட்டத்தில் இந்திய எதிர்ப்பை கண்டித்து ராஜாஜிக்கு ஆதரவு கொடுத்தவர் தான் இந்த சங்கி ம.பொ.சி. இந்திய படிப்பதற்கு ஏற்ற வகையில் தமிழ் எழுத்து வடிவத்தில் பாடப்புத்தகங்களை தாம தயாரிக்கணும் அப்படின்னு அரசுக்கு யோசனை சொன்னவர். தனித்தமிழ்நாடு கோருவர் வேண்டுமானால் இந்திய எதிர்க்கலாம், இந்தியாவோட ஐக்கியத்துக்கு இந்தி தான் வேணும்னு சொன்னார் இந்த பார்ப்பன அடிமை ம.பொ.சி. இந்தி ஒழிக என்பது அறியாமை, அனாச்சாரம் அப்படின்னு சொன்னதோட தமிழரசு கழகம் ஆட்சிக்கு வந்தா இந்திய கட்டாய பாடமாக்குவோம் அப்படின்னு ஹிந்தியோடு சமஸ்கிருதத்துக்கும் சேர்த்து வால் பிடிச்சாரு ம.பொ.சி. கட்சியோட பேரு தமிழரசு கழகம், ஆனா இந்திய கட்டாயம் பாடமாக்கும்னு சொன்னாரு. பெரியார் தேசிய கொடியை எரிக்கும் போராட்டத்தை கையில் எடுத்த போது அதை எதிர்த்ததும் இந்த ம.பொ.சி தான். அரசியல் சட்டப்படி நாம் இன்னும் சூத்திரர்களாகவே வைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்ன பெரியார் பார்ப்பனர் அல்லாத மக்களை இழிவுபடுத்தும் இந்திய அரசியல் சட்டத்தை கொளுத்தும் போராட்டத்தை 1950ல அறிவிச்சாரு. அந்த போராட்டத்தையும் எதிர்த்து குரல் கொடுத்தவர் தான் இந்த பார்ப்பன அடிமை ம.பொ.சி.